VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து எழுநூறு ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற இரண்டு முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏழு மாதம் முடிந்து ச நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். Nine eight four two one nine eight one double four. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருடைய ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும் பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்றீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்கு, அதுக்கான கொடுப்பினை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து முப்பத்தஞ்சுக்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஐந்துக்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்னா ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஒன்று முப்பத்தி ஐந்து வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்க ராசிக்கு இப்போ சொல்ல போற காரகங்கள்ல சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்ற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்க அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டு இருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த அளவுக்கு துணையாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசி குடையவரும் பத்து குடையவரும் ஆகிறார் குரு. அவர் கோச்சாரத்துல இது வரைக்கும் மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். வருகின்ற மே பதினான்காம் தேதி முதல் மீன ராசிக்கு நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய பார்வைகளை ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் வந்து தன்னுடைய பார்வைகளையும் கொடுக்கிறார்.
இதன் மூலமாக இந்த குரு எந்த அளவுக்கு உங்களுக்கு துணைக்கு நிற்க போகுது, எந்த விஷயங்கள்ல துணையாக நிற்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்கள் ஏதோ ஒரு கோர்ஸ் விரும்பி அந்த கோர்ஸ் கிடைக்காம கிடைச்ச கோர்ஸை வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்க நினைச்ச கோர்ஸ் கிடைக்கணும்னா இப்போ இந்த இயர் வந்து மே ப ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் அப்ளை பண்ணி பாருங்க. உறுதியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க க நினைச்ச கோர்ஸு நினைச்ச காலேஜில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சரியாக படிக்காமல் இருந்தவங்க கூட இந்த பட்டப்படிப்பு வந்து நல்லாவே இப்போ படிக்க ஆரம்பிப்பாங்க. அரியர்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால அந்த அரியர் கிளியர் பண்ணுற முயற்சிகள்லையும் தாராளமாக மாணவர்கள் இறங்கலாம். ரொம்ப நாளாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தவங்க வீட்லேயோ அல்லது ஹாஸ்பிட்டல்லையோ உடல்நிலை ரொம்ப நாளாக சரியில்லாதவங்க இருந்தா இல்லாமல் இருந்தவங்க இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ அவரை கொஞ்சம் கேர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வருங்க. ஹாஸ்பிட்டலை விட்டோ இல்லை அந்த இல்னஸில் விட்டோ அவங்க வெளியே வர முடியும். அதற்கான டைம் தான் அது. ஸோ அதற்கான முயற்சிகளில் இறங்குங்க. ஏதோ ஒரு வகையில் வீடு கட்ட ஆரம்பித்து ஒரு சின்ன பிரச்சனையினால வீடு தடைப்பட்டு நிற்கிது. அது என்ன காரணமாக தான் இருந்தாலும் ஃபினான்ஸாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு லீகலாகவும் வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அந்த வீடு கட்டுற விஷயங்கள் வந்து அப்படியே பாதியிலே நிற்கிது அப்படின்னு நினைக்கிறேன் மீன ராசிக்காரர்கள் இப்போ வந்து அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். இப்போ கட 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 கடன்னு கட்டி முடியும். இல்லை புதுசாக நான் வீடு கட்டணும், என்கிட்ட நிலம் இருக்குது, நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இப்போ தாராளமாக ஆரம்பிக்கலாம். இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா பில்டிங் கட கட கடன்னு இப்போ கட்டி முடிச்சிடலாம். அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள் தாயாரின் உதவு உறவு வந்து ஆக்சுவலாக வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு மேம்படும். ஏதாவது பிரச்சனையினாலேயோ ஏதாவது மனக்கசப்புனால வந்து தாயை பிரிந்திருந்தீர்கள்னா இப்போ சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ அதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நடத்தலாம். இப்போ நடத்துனீங்கன்னா சுமூகமாக முடியும். தாயின் உறவு வந்து ரொம்ப மேம்படும். உறவினர்கள் எல்லாமே வந்து நல்லா பழகுவாங்க. விலகி இருந்த உறவினர்கள்லாம் வந்து இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். உறவினர்கள்னால வந்து உங்களுக்கு அனுகூலமும் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். வாகனத்தை வைத்து ஜீவனம் பிழைப்பவர்கள், அதாவது ஒன்று வாகனம் வந்து சேல்ஸ் பண்ணலாம், இல்லை சர்வீஸ் பண்ணலாம். ஒரு two wheeler mechanic, car mechanic, இல்லை சேல்ஸ் பண்ணுறவங்க, அதில் அந்த இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ வாகனத்தை வைத்து ஜீவனம் பிழைப்பவர்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வருட காலம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ நான் கிடைக்கும். அடுத்ததாக எட்டாம் இடத்தை தனது பார்வை கொடுக்கிறார். அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்தை ஸோ இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ ஏற்றுமதி இறக்குமதி கா தொழிலில் உள்ளவங்க தாராளமாக வந்து வெளிநாட்டில் ஏதாவது ஒப்பந்தம் போடணும் அப்படின்னாலும் சரி, இல்லை புதிதாக வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் சரி, இம்போர்ட் பண்ணுறதுக்கு தாராளமாக வந்து நீங்கள் இப்போ ஆரம்பிக்கலாம். இதுக்கு நல்ல ஒரு உகந்த காலம். காரிய தடைகள் எல்லாமே நீங்கும். நிறைய விஷயங்கள் நான் எடுக்கிறேன் ஸ்டெப்ஸ், ஆனால் நிறைய ஹடில்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அந்த காரிய தடைகள் நீங்கும். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால காரிய தடைகள் நீங்கும். தொலைந்து போன பொருளும் வந்து ஆக்சுவலாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விட்டு போன கான்ட்ராக்டும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடணும், இல்லை ஒரு வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் போடணும், இல்லை வேலை ஆட்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இப்போ அதுக்கான நல்ல ஒரு காலம். இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்குக்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் தாராளமாக இறங்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதையினால ஏதாவது சர்ஜரி சஜஸ்ட் பண்ணியிருந்து அதை இது வரைக்கும் செய்யாமல் இருந்தீங்கன்னா இப்போ இந்த மே பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் அந்த சர்ஜரியை செஞ்சுக்கலாம். அது ஒரு மேஜர் சர்ஜரியாக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதை செய்கிறதுனால வந்து உங்கள் உடல் உபாதையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடும். களத்திர வருமானம் கூடும். அதாவது களத்திர வருமானம்னா என்ன? கணவன் அல்லது மனைவி இரண்டு பேருடைய வருமானம் வந்து கண்டிப்பாக வந்து தாராளமாக கூடும். ஸோ ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குது, ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் ஆகுது. அப்படிங்கிறப்போ கலத்திரத்தை குறிக்கக்கூடிய, கலத்திரத்தினுடைய வருமானத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அவர்களுடைய வருமானமும் கண்டிப்பாக கூடும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி பத்தாம் இடத்தை தனது ஏழாம் பார்வையாக கொடுக்கறதுனால ஜீவனத்தில் பிரச்சனை இருக்காது. இது வரைக்கும் கொஞ்சம் வந்து சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு இப்போ சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காது, ஜீவனத்துக்கு குறைவு இருக்காது. புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். அது சிறிய லெவலில் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். இது ஒரு நல்லது ஒரு ஏற்றமான காலம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். உங்களுடைய பெயரும் புகழும் வந்து உயரும், நல்ல பெயர் கிடைக்கும். இது வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு கெட்ட பெயராக வந்து வாங்கி வச்சிருந்தாலும் சரி, அந்த பெயர்கள் மாறி அது நல்ல, அதாவது வீண் பழி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான வீண் பழிகள் ஏதாவது உங்கள் மேலே இருந்ததுன்னா இந்த வீண் பழிகள்லாம் போய் உங்களுடைய பெயர் வந்து நிலைநாட்டப்படும். உங்களுடைய பெயர் புகழ் சமுதாயத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லாவே இருக்கும். உங்கள் இருக்கிற ஏரியாவிலையும் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குது தனது ஒன்பதாம் பார்வையாக. மீன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம். மீன ராசிங்கிறதே வந்து காலபுருஷ தத்துவத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகுது.
ஸோ அந்த ராசிக்கே வந்து பன்னிரெண்டாம் இடத்தை இப்போ குரு பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ வெளிநாட்டு ஒப்பந்தம் சொன்ன மாதிரி எட்டாம் இடத்தையும் பார்க்குது, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குது. அப்படிங்கிறப்போ இந்த எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் அப்படின்னு சொல்லி பண்ணுறவங்க எல்லாருமே வந்து தாராளமாக ஏதாவது ஒப்பந்தம் போடணும்னா வெளிநாடுகளோட தாராளமாக போடலாம். மருத்துவமனை செலவுகள் குறையும். நான்காம் இடத்தில் பெயர்ச்சி ஆகி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது. அதனால் கண்டிப்பாக வந்து இவ்வளோ நாள் சீக்காக இருந்தவங்க வந்து இப்போ வந்து கண்டிப்பாக வந்து ரெக்கவர் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே மாதிரி நிம்மதியான தூக்கம் கிடைக்குங்க. ஓகே, மீன ராசிக்காரர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். இது வரைக்கும் டிஸ்டர்ப்டாக இருந்தது, இல்லை தூக்கம் சரியாக இல்லை, அதனால் வந்து ஆரோக்கியம் கெட்ட மீனராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல தூக்கம் கிடைக்கும். அதனால் வந்து ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்ல முடியும். வெளிநாட்டு பயணம் உண்டு கண்டிப்பாக. ஏதாவது தொழில் நிமித்தமாகவோ அல்லது உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது வெறும் ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றதுக்காகவாவது வந்து கண்டிப்பாக வந்து வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ளலாம். ஏதாவது அப்படி ஒரு ஐடியா இருந்தது மீனராசிக்காரர்கள் அப்படின்னா தாராளமாக அதற்கான முயற்சியில் நீங்கள் இப்போ இறங்கலாம். அது உங்களுக்கு கைகூடி வரும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். ஸோ இப்போ சொல்லப்பட்ட காரகங்கள் தான் வந்து மீன ராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துணையாக நிற்க போகுது. மேலும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் எல்லா விஷயத்தையுமே ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது இல்லையா? அதனால ஒரு முக்கியமான சில காரகங்களை எடுத்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரகங்களில் நீங்கள் ஏதாவது இறங்கணும், முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள வாய்ப்புகள் நட நடக்கும் தசாபுக்திகள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நல்ல ஒரு துணையாக நிற்கும். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.